Hello guys, welcome back to NRG Recruiter channel. இன்றைக்கான ஜாப் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இன்றைக்கி என்ன ஜாப் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, civil சைட் சூப்பர்வைசர் மதுரையில் எங்கெங்கே போயிட்டுருக்குன்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரெஷர் ஜாப் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷருக்கு ஜாப் சொல்லியிருக்காங்க. 23 24 தான் மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ணுறாங்க. நீங்கள் மேலாக இருந்தீங்கன்னா இந்த ஜாப்பில் பைக் அண்ட் லைசன்ஸ் மஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் அடிஷ்னலாக வந்து பிஇ civil படித்தவங்க தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. சேலரி 10,000லேருந்து 12,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அண்ட் then location மதுரையில் தான் இருக்குது. நம்ம பாண்டிக்கோயில் சைடு இருக்குது. செகண்ட் ரோல் என்னென்னு பார்த்தீங்கன்னா civil சைட் சூப்பர்வைசர் தான். இவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் 3 இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. முக்கியமாக ரெசிடென்சியல் பில்டிங்கில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு சேலரி ரேஞ்ச் 15,000லேருந்து 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் 35 வரைக்கும். டைமிங் 10லேருந்து 6:30 வரைக்கும். பைக் அண்ட் லைசன்ஸ் கம்பல்சரின்னு சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்க பாண்டிக்கோயில். இந்த ஜாப் பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணுன்னா சைடில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். தேர்டாக வர civil site engineer location எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி அண்ட் தென்காசியில் தான் போகுது. இவங்க மினிமம் 3 இயர்ஸ் ரெசிடென்சியல் பில்டிங்கில் கம்பல்சரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ப்ளஸ் இவங்களும் பிஇ civil படிச்சிருக்கணும். இவங்களுக்கு அக்காமடேஷனும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி திருநெல்வேலி அண்ட் தென்காசியில் இருக்கவங்களுக்கு தான் இந்த ஜாபுக்கு ப்ரிஃபர் பண்ணுறோம். அண்ட் then salary range பார்த்தீங்கன்னா 15,000லேருந்து 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பிலோ 35 சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஜாப் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க NRG Recruiter சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye guys.